இந்த மாதிரி நெக்ஸ்ட்லாம் கமெண்ட்ஸ்லாம் லெட்டர் அனுப்புங்க வீட்டுக்கு. அன்புள்ள மனோ எழுதுகிறேன்பா, நீ பாடுறது ஃபேண்டாஸ்டிக் சூப்பர், கீழே கைது போட்டுருவார். மொத்தமாக ஒரு புக்கு வரும். அது வந்து அனு மேடம்.
அனு மேடம்.
ஏய், என்ன வச்சு ஏய் என்ன வச்சு என்ன?
மேடம் இல்லை மேடம், உங்களை வச்சு இல்லை மேடம், கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து லெட்டரில் போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு பேசிட்டு இருந்தோம்.
ஆ,
அப்போ வந்து மனோ சார் வந்து ஒரு அன்புள்ள மனோ எழுதுகிறேன்மா, நீ பாடுறது ஃபென்டாஸ்டிக் அருமை, அமிதாப் பச்சன் அக்கில் இல்லை டா டா அப்படின்னு போட்டு அப்படின்னு ஒரு லெட்டர் போட்டுருவாங்க.
ஓகே.
மனோ சார் வந்திருக்காங்க, படிச்சுட்டு ஒரு பெரிய மொத்தமாக புக்கு வந்து விழும் மேடம் அவங்க வீட்டில்.
சும்மா தட்டியா ஒரு புக்கு ஃபுல் பைண்டிங்கோட.
அன்போடு அணு எழுதுவது அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு அன்போடு முடியவே முடியாது. கடைசி பேஜில் தான் அந்த நீங்கள் பசர் அழுத்துற மாதிரி ஒரு ஒரு ஆக்ஷனில் அப்படி ஒரு ஃபோட்டோ,
ஆமா ஆமா ஆமா.
அதை ஒரு லெட்டராக கையெழுத்து போட்டு ஒரு நூறுரூவா நோட்டு வேறு வச்சுருப்பீங்க. மேடம் மேடம் சுஜாதா மேடமோட இது எப்படி இருக்கும் பாரு, ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா மலையாளம் மம்முட்டிலாம் வந்துட்டு போவார் நடுவில்.
சுஜாதா மாமா மலையாளம்ல எந்த குருவாயூர் அப்ப.
என்ன ஓலை என்ன நீங்கள் அடிப்படிக்கணும். சான் அவர் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா திறந்து பார்த்தோன்னா அது ஃபுல்லாக ஒரு இங்கிலீஷாக இருக்குமா. ஸோ இது லைப்ரரியிலேருந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து உள்ளே வச்சுருவாங்க, ஷெல்ஃபில் வச்சுருவாங்க.